Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் சதாராவில் உத்தர சிதம்பரம் கோயிலை கட்டும் பாக்கியத்தை ஒரு பக்தருக்கு பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். சாமண்ணா என்பவர் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர். ஒரு ஹோட்டலில் சர்வராக ஆரம்பித்து சதாராவில் உள்ள ரஜதாத்ரி ஓட்டலின் முதலாளியானார். நாசிக்கிலும் ஒரு ஓட்டலை தொடங்கினார். செல்வந்தரானார். பிறந்த ஊரில் பள்ளிக்கூடம் கட்டினார். ஏழை எளியவர்களுக்கு பயன்படுமாறு மருத்துவமனை ஒன்று நிறுவினார். திருவனந்தபுரத்தில் குறைந்த வாடகையில் கல்யாண மண்டபம் ஒன்றும் கட்டித்தந்தார். விளம்பரம் ஏதுமின்றி பல தர்ம காரியங்களை செய்தார். இந்த புண்ணியவான் சதாராவில் நடராஜர் கோவிலை கட்டுவதற்கு கண்கண்ட தெய்வமாம் மகா பெரியவா அருளிய அரிதான சம்பவத்தை தெரிந்து கொள்ளலாம். சதாராவிற்கு எழுந்தருளிய மகா பெரியவாளை பற்றி நண்பர்கள் கூறிய போது சாமண்ணா முதலில் அத்தனை ஆர்வம் காட்டவில்லை. அதற்கு முன் ஓரிரு சந்நியாசிகளிடம் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களே இதற்கு காரணம். அந்த சாமியார்களை நம்பி மோசம் போனது போதும் என்று தூய துறவியை பார்க்க ஆவல் கொள்ளாமல் இருந்தார். நண்பர்கள் மகா பெரியவாளின் அருமைகளை எடுத்துச் சொல்லி அவரை வற்புறுத்தி ஒரு நாள் பெரியவாளை தரிசிக்க அழைத்துச் சென்றார்கள். நடமாடும் தெய்வத்தை தரிசித்த அந்த தினமே திரு சாமண்ணாவின் உள்ளத்தில் அனுபவித்தறியாத ஆனந்தம் பொங்கியது. பெரியவா அவரை ஈர்த்து ஆட்கொண்டு விட்டதை உணர்ந்தார். வீட்டுக்கு திரும்பும்போது இந்த மகானை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே என்று யோசித்து கொண்டே வந்தார். தன் பெட்டியை திறந்து பார்த்தார். பல வருடங்களுக்கு முன் யாரோ ஒரு பக்தர் இவருக்கு கொடுத்த பெரியவாளின் திருவுருவப்படம் அங்கிருந்தது. மகா பெரியவாளை ஒரு உத்தமமான துறவியாய் அவருக்கு நினைக்க தோன்றியது. மறுநாளே திரும்பவும் மகானை பார்க்க ஒரு உந்துதலோடு ஓடினார். பரவசம் மேம்பட்டது. அடுத்தடுத்து தினமும் தரிசிக்க தரிசிக்க அத்தெய்வத்தை பார்த்து கொண்டே இருக்க தோணுது என்ற பேரானந்தம் பொங்கியது. தினம் தரிசனத்திற்கு பழங்கள், காய்கறிகள், பூஜை திரவியங்கள் என பெரியவாளுக்கு சமர்ப்பிக்க கொண்டு சென்றவர் ஒரு நாள் ஐந்து லட்சம் ரூபாயை எடுத்துச் சென்று பெரியவா முன் தட்டில் வைத்தார். இது எதுக்கு என்று பெரியவா கைஜாடையால் கேட்டார். பெரியவா சன்னதியில் பணம் சமர்ப்பித்து அதை அத்தெய்வம் ஏற்றுக்கொள்வது நடவாத ஒன்று என்பதை அவர் அறிந்தவர் அல்ல. பெரியவாளுக்கு பிடிச்ச நல்ல காரியத்துக்கு செலவழிக்கத்தான் என்று சொன்னார் பவ்யமாக.
இதை எடுத்துண்டு போய் உன் மனசுக்கு தோன்ற நல்ல தர்ம காரியத்தை செய்யேன் என்று பெரியவா சொன்னதும் அவர் வியப்பில் ஆழ்ந்தார். இப்படி ஒரு சந்நியாசியா? நாம் இதுவரை பார்த்த சாமியார்கள் பணத்தை மட்டுமே பிரதானமாகத்தான் பேசுவார்கள். இவரோ கொடுத்த பணத்தை மறுக்கிறாரே, அதிசயத்திலும் அதிசயமாயுள்ளதே. மகா பெரியவாளின் மேல் பெரும் மதிப்பு ஏற்பட்டவராய் இன்னும் சில நாட்கள் கழித்து சில லட்சங்களை எடுத்துக்கொண்டு பெரியவாளை தரிசிக்க வந்தார். அத்தெய்வத்தை எப்படியும் இந்த பெரும் தொகையை ஏற்க செய்துவிட வேண்டும் என்ற தீர்மானத்துடன் வந்தார். மகா பெரியவாளை பரமாத்மா என்றுதான் சாமண்ணா குறிப்பிடுவது உண்டு. பரமாத்மா, உங்க பாதத்தில் வச்ச பணத்தை நான் திரும்ப எடுத்துண்டு போவதா இல்லை, இது உங்களுக்குத்தான். நீங்க சொல்ற தர்மத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறேன், வேண்டாம்னு சொல்லாதீங்க பரமாத்மா என்று சொன்னார். பக்தரின் தூய உள்ளத்தை அந்த அன்பு தெய்வம் அறியாமல் இருக்குமா என்ன? கருணை தெய்வத்திடமிருந்து அதை ஏற்றுக்கொள்ளும் ஒப்புதல் பிறந்தது. ஒரு கோயில் கட்டேன் என்று பெரியவா அருள் கட்டளையிட சாமண்ணாவும் பெரும் மகிழ்ச்சியுடன் அப்படியே செய்கிறேன் பெரியவா, நான் ஏற்கனவே ஒரு நிலம் வாங்கி போட்டிருக்கேன், அனுகிரகம் பண்ணினா கோயில் கட்டி முடிக்க காத்திருக்கேன். என்ன கோயில் கட்டணும்னு சொல்லுங்க பரமாத்மா என்றார் தழுத்தழுக்க. தட்சிண முகமாயிருக்கும் சுவாமிக்கு ஒரு கோயில் கட்டேன் என்றார் பெரியவா. பெரியவா தட்சிணாமூர்த்திக்குத்தான் கோயில் கட்டச் சொல்வதாக நினைத்தவர் சில நாட்களுக்கு பிறகு பெரியவாளிடமே என்ன கோவில் கட்டணும்னு கேட்டார். நீ சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிருக்கியோ என்று பெரியவா அவரை கேட்டார். அவர் இல்லை என்றதும் தெரிந்தவர்களை துணைக்கு அழைத்து கொண்டு போய் பார்த்துவிட்டு வர சொன்னார். உடனே சாமண்ணா சென்னையைச் சேர்ந்த திருநாதன் என்பவருடன் சிதம்பரம் சென்றார். அன்று ஆருத்ரா தரிசனமாக அமைந்துவிட ஸ்ரீ நடராஜரின் அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, புறப்பாடு வைபவங்களை பக்தி பரவசத்துடன் பார்த்து மெய்மறந்து கைலாசத்துக்கே சென்று திரும்பிய பரவசத்துடன் சதாரா திரும்பினார். சாக்ஷாத் நடராஜமூர்த்தியே இந்த பெரியவரும் என்ற உணர்வோடு பெரியவாளை நமஸ்கரித்தார். சதாராவில் உத்தர சிதம்பரம் கோயிலை கட்டும் பாக்கியத்தை அருளியதற்கு நன்றி கூறினார். இப்படி நடமாடும் நடராஜமூர்த்தியான நம் பெரியவா வடக்கே ஒரு சிதம்பரமும் சதாரா கோவிலை பக்தர்களுக்கு ஈந்து அருளியுள்ளார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.
இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். Thank you.